ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை வச்சு கரண்டி முட்டை குழம்பு பண்ண பாருங்க. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஒரு குண்டை ஒரு குண்டை அடுப்பில் வச்சு சூடாகிடுச்சிங்க. நல்லா ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ஊற்றி நல்லா காய்ட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு எல்லாம் போட்டுக்கலாங்க. வெடிச்சு வரட்டுங்க. எண்ணெயில் உளுந்து வெடிச்சு வருங்க. கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. ஊற்றணும். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் அரைச்சி வச்சுக்க சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. எண்ணெயிலே அப்படி வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க எண்ணெயில். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோங்க. ஒரு கரண்டி சேர்த்துக்கலாங்க. எண்ணெயிலே நல்லா வேவிக்குங்க. அப்படியே எண்ணெயிலே வந்து வரட்டுங்க. தக்காளி வெங்காயம் வதக்கி அரைச்சிட்டு வந்து வச்சுருக்குறோங்க. இதையும் சேர்த்துக்கலாங்க. அப்படியே எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா காய்ட்டும். பச்சை வாசம் வரை நல்லா வேகட்டுங்க. உப்பு இதில் போட்டு வெங்காயம் பூண்டு நல்லா எண்ணெயில் வந்து வந்துருச்சுங்க. மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துமா வரமிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. பச்சை வாசம் வரல அப்படியே எண்ணெயை வாட்டிக்கலாங்க. ரைட்டா? மசாலா தண்ணி சேர்த்துக்கலாங்க. மசாலாவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா மசாலா கொதிச்சு வரட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் மசாலா அப்படியே எண்ணெயை தீயில அப்படியே கொதிச்சு வரட்டுங்க. மசாலா நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. முட்டை குழம்பு மசாலா நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த முட்டைக்கலாங்க.
கரண்டி முட்டை குழம்புங்க. அப்படியே குழம்புல அப்படியே ஊற்றிக்கலாங்க. அப்படியே அழுங்காமல் ஊற்றிக்கலாங்க.
இது அப்படியே ரவுண்டாக இருக்கு.
அப்படியே ஊற்றிக்கலாங்க.
ம்.
கரண்டி முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லாம் சாப்பிட்லாங்க.
கிளம்பெல்லாம் வீட்டுக்கு வந்துட போகிறாங்க.
சூப்பராக முட்டை குழம்பு நல்லா வெந்திருக்குங்க. மஞ்சள் கரு மட்டும் நல்லா வெந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.